Praise the Lord. போதிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று இந்த நாளிலே நாம் துவங்குவோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம் சொல்லுகிறது, உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாக இருக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுடைய போதனைக்கு தேவனுடைய போதனையாக இருக்க வேண்டும், கர்த்தருடைய போதனையாக இருக்க வேண்டும். அந்த நம்முடைய பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்க வேண்டும். இது ரொம்ப அவசியம். கர்த்தருடைய பிள்ளைகள் தங்கள் இருதயத்திலும் சிந்தையிலும் ஆஹ், புதிதாக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அதுபோல அவருடைய சுபாவம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், ஆஹ், மாற்றமுள்ளதா இருக்க வேண்டும். அதாவது எப்பொழுதும் இருக்கிறத காட்டிலும் நம்முடைய சபையார் எல்லாரும் சுத்தரிக்கப்பட்டவர்களாகவும் ஆஹ், பொதுவான நீதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாகவும் ஒருவருக்கொருவர் ஆஹ், கண்ணியமாய் நடக்கிறவர்களாயும் ஆஹ், கண்ணியமாய் பேசுகிறவர்களாயும் கண்ணியமாய் பழகுகிறவர்களாயும் சபையில் எல்லாருக்கும் கண்ணியத்தோடு ஜீவனம் பண்ணுகிறவர்களாயும் காணப்பட வேண்டும். சபையின் மத்தியிலே அநீதி இருக்காது, எல்லோரும் நீதி செய்கிறவர்களாகிய பிள்ளைகளாக இருப்பார்கள். இவர்கள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டவர்கள். நாமும் அவ்வண்ணமாயிருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.